ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி வந்து மரவள்ளி கிழங்கு மாவில் தான் முறுக்கு செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருள் வந்து மரவள்ளி கிழங்கு மாவு, கடலை மாவு, ஓமம், சீரகம், மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், உப்பு. இப்போ வந்து உப்பு, மிளகாய்த்தூள், ஓமம், சீரகம், மிளகுத்தூள் இதெல்லாம் வந்து சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி உப்பு நல்லா கரையிற அளவுக்கு வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு டம்ளர் கடலை மாவு சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் கடலை மாவுக்கு 2 டம்ளர் வந்து மரவள்ளி கிழங்கு மாவு எடுத்துக்கலாம். அதுதான் கரெக்டாக இருக்கும். மரவள்ளி கிழங்கு மாவு எப்படி ரெடி பண்ணுறதுனா, முதல்ல ஒரு 5லேருந்து 6 கிலோ வந்து மரவள்ளி கிழங்கு வாங்கிட்டு அது நல்லா தோல் சீவிட்டு கழுவிட்டு காய வச்சு எடுத்துக்கணும். நல்லா காஞ்சிருக்கணும். காஞ்ச அந்த மரவள்ளி கிழங்கை கொண்டு போய் மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ வந்து இந்த மாவை ரெண்டையும் தண்ணி சேர்க்காம முதல்ல ரெண்டையும் கலந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து முறுக்கு மாவு பதத்துக்கு பிணைஞ்சிக்கலாம். ஒரே தடவை தண்ணி ஊற்றி பிணைஞ்சா நம்ம வந்து மாவு கொல கொலன்னு போயிடும். அப்படி நமக்கு பிணைய தெரிலனா சப்பாத்தி மாவு பதம் இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு நம்ம பிணைஞ்சிக்கிட்டா நமக்கு வந்து முறுக்கு மாவு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடாகிறதுக்குள்ளே முறுக்கு உலக்கை வந்து ரெடி பண்ணிக்கலாம். முறுக்கு உலக்கில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். இப்போ வந்து மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அழுத்தி சேர்த்துக்கலாம். ஏன்னா அழுத்தலை அப்படின்னா மாவு முறுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிரிஞ்சு பிரிஞ்சு விழுந்துடும். நல்லா அழுத்திக்கோங்க. இப்போ வந்து மேலே வைக்கிற அந்த அச்சிலையும் எண்ணெய் தடவிக்கலாம். எண்ணெய் வந்து காஞ்சுதான்னு பார்க்கறதுக்கு கொஞ்சமாக மாவு எடுத்து எண்ணெயில் போட்டோம் அப்படின்னா வந்து உடனே மிதக்கணும். இப்போ பாருங்கள், எண்ணெய் காயலை. இப்போ அடுத்ததாக கொஞ்சம் நேரம் கழித்து எண்ணெயில் வந்து கொஞ்சமாக மாவு போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், டக்குன்னு மேலே வந்துருச்சு. இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து முறுக்கு வந்து புழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெயில் டைரெக்டாக புழிஞ்சு வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை எங்களுக்கு எண்ணெயில் வந்து கரெக்டாக வரல அப்படின்னா வந்து நீங்கள் கரண்டியில் முதல்ல சின்ன சின்ன முறுக்காக வந்து புழிஞ்சு எடுத்துக்கோங்க. சேஃப் வந்து ஃபஸ்ட்டில் கரெக்டாக வராது, அப்புறம் போக போக சரியாக போயிடும். ஒரு 4-5 முறுக்கு வந்து சுற்றுனீங்க அப்படின்னா தான் அதுக்கப்புறமா தான் முறுக்கு வந்து சேஃப் வந்து கரெக்டாக வரும். இப்போ வந்து எல்லா மாவையும் வந்து நம்ம முறுக்காக சுட்டு எடுத்துக்கலாம்.
முறுக்கு வந்து ரெண்டு சைடும் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. முறுக்கு வெந்துருச்சான்னு எப்படி பார்க்குறது அப்படின்னா வந்து முறுக்கு வெந்ததுக்கப்புறம் தட்டி பார்த்திங்கன்னா சத்தம் வந்துச்சு அப்படின்னா வந்து முறுக்கு வெந்ததாக அர்த்தம். இப்போ வந்து எல்லா முறுக்கையும் பொரித்து எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்மளோட மரவள்ளி கிழங்கு முறுக்கு ரெடி ஆயிடுச்சு.